நாங்கள் தயார்.
28 என்கவுண்டர்ஸ் பாம்பே சிட்டிக்குள்ள மட்டும். அதில் 27 சக்ஸஸ்ஃபுல், 1 ஃபெயிலியர். எல்லாருமே நான் ஃபெயிலியர் ஆன அந்த ஒரு ஆப்ரேஷன் பற்றி மட்டும் தான் பேசினாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் உங்களையும் பார்த்துட்டு இருக்க போது நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு உங்களால் முடியும். இந்த ஆப்ரேஷன்ஸ்க்காக உங்கள் மனநிலை எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிக்கணும். எல்லாமே எங்கே இருக்கு. கடமையின் காரணமாக நீங்கள் ஒரு கேங்ஸ்டர் சாகடிச்சு அடுத்த செகண்ட்லேருந்து உங்கள் லைஃப் பாதிக்கப்படலாம். அவனை சேர்ந்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் சாகடிக்கிற ஒரே எண்ணத்தோட தான் வந்தீங்கன்னு நினைப்பாங்க. பழி வாங்க துடிப்பாங்க. அண்ட் மோஸ்ட் ஆஃப் the time அவங்க குறி வைக்கிறது உயிர் இல்லை, நெஞ்சின் உரத்தையும் நேச உறவுகளையும் தான்.
நாங்கள் 4 பேர். எங்களுக்கு பயமே தெரியல. டிபார்ட்மெண்ட்ல எங்களை இளங்கன்றுன்னு சொன்னாங்க. We were the untouchables. இவன் தானா?
அவன் தான் தர்மா.
அன்பு, அருள் நம்ம ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ணலாம்? நாமளே அரெஸ்ட் பண்ணிடலாமா?
இப்போ எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்?
அன்பு, போலீஸ் ரெக்கார்ட்ஸ்ல அவன் மேல ஒரு கேஸும் கிடையாது. ஆனா டிபார்ட்மெண்ட் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் அத்தனையும் உண்மை. பச்சை பொறுக்கி, ரேபிஸ்ட், எல்லாம் சின்ன பொண்ணுங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி தேவின்னு 16 வயசு பொண்ணு ட்ரெயின்ல நைட்டு 10 மணிக்கு கதற கதற கற்பழிச்சிருக்கான். பார்த்தவங்க 3 பேர். ஆனா ஒருத்தரும் சாட்சி சொல்ல வரலையே. செஞ்சவன் இவன் தான். மினிஸ்டர் பேக்கிங்ல ஒவ்வொரு தடவையும் கேஸ் இல்லாம தப்பிச்சு வெளில வந்திருக்கான். தேவி ஹாஸ்பிட்டல் இருக்கா. இப்ப இவனை அரெஸ்ட் பண்ணா தேவியோட வாக்குமூலத்தை வச்சு உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம். அன்பு,
தேவி படுக்கையிலேருந்து எழுந்திருச்சா? தேவியால பேச முடிஞ்சா? தேவியால எழுத முடிஞ்சா? முடியுமா அவளால? ஒன்றும் தேவையில்லை. எடுத்துட்டானா?
ஆ.
அரெஸ்ட் பண்ண கவர்மெண்ட்டுக்கு தேவையில்லாத செலவு. ஒரு வண்டி வைக்கணும், அதுக்கு டீசல் ஊற்றணும், நம்ம ஆளுங்க யூனிஃபார்மோட 4 பேர் பந்தோபஸ்து வேற, கோர்ட்டு, ஜட்ஜு. இப்போ ஒரே ஒரு புல்லட் செலவு. என் செலவு வெறும் 50 ரூபா. தேவி சந்தோஷப்படுவாள்ல, போட்டோம்ல.
But this is atrocious. Someone's got to do something about this somewhere. மனுஷன் உயிருக்கும் உரிமைக்கும் மரியாதை இல்லாம போயிட்டு இருக்கு நம்ம நாட்டுல.
Just a minute ma'am. 3 நாளைக்கு முன்னாடி இளமாறன் வீட்டு பக்கத்துல சந்தேகப்படும்படியா 2 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. பிடிச்சு விசாரிச்சதுல ஒருத்தன் கஜாவோட தம்பின்னு தெரிய வந்துச்சு. 18ஆம் தேதி இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்ச ரிப்போர்ட் உங்க டேபிள் மேல இருக்கு. போன 14ஆம் தேதி பெட்ரோல் பங்க் சேகரோட ஆளுங்க சிந்தாதிரிப்பேட்டையில் ஒன்னா கூடி பேசி அடுத்த பொங்கலுக்குள்ள எங்க 4 பேரும் தீர்த்து கட்டுறதா அவன் மனைவி முன்னாடி சபதம் எடுத்திருக்காங்க. ஆசை, கஜா, பெட்ரோல் பங்க் சேகர் இவங்களுக்கும் எங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட விரோதமா? ஆனா எங்க கடமை செஞ்சதுக்கு எங்களுக்கு கிடைச்ச தனிப்பட்ட பலன் இதுதான். இல்ல சுவாதி, முடியல. சேதுன்னு ஒருத்தன் தப்பிச்சிட்டான். மிச்சவங்க தப்பிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவனை தட்டி இருக்கணும். அவன் தான் மெயின். அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருந்தாலும் கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
நான் ஒரு தனியாள், சொந்த பந்தம் யாருமே இல்லை. அதுதான் என்னோட பலமா இருந்தது. மனைவி, பிள்ளைங்க, நிறைய ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு இல்லாத சுதந்திரமும் தைரியமும் எனக்கு இருந்தது. பயம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. யாரை வேணாலும் எங்கே வேணாலும் எதிர்த்து நிற்க முடியுங்கிற தைரியம் இருந்தது. விளைவுகளை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் ஒரு நாள் மாயா என் வாழ்க்கையில வந்தா. மாயா, அழகான என் மாயா, அழகழகான என் மாயா.
சேதுண்ணே, எங்க போனாலும் அந்த ஊரை நம்ம ஆளணும். அந்த ஊர்ல ஒரு கலக்கணும். இந்த ஊருக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும்.
ஆனா டிபார்ட்மெண்ட்க்கு அப்ப சேது பின்னால பாண்டியான்னு ஒருத்தன் இருந்தான். அவன் பிளானிங்ல தான் எல்லாமே நடந்ததுன்னு தெரியாது.
இந்த சிட்டியே நம்மளுது. தாம்பரத்திலிருந்து எண்ணூர் வரைக்கும் எல்லாமே நாம தான். பாண்டியா, நீ வந்தது நல்லதா போச்சு பாண்டியா. சாப்பிடு. அடி.
சேது குறி வச்சோம். சேதுவை தூக்குறதுன்னு முடிவு பண்ணோம்.
போலீஸ்.
அருள், உனக்கு கடவுள் மிக இருக்கான்னு கேளு. இருந்தா வேண்டிக்க சொல்லு. பார்த்தா அப்படிதான் தெரியறான். இல்ல கண்ண முடிக்க சொல்லு. இங்க இருந்து உன்னை உயிரோட அனுப்ப எனக்கு மனசு வரல. சேது, பயமா? பயம்னா அன்னைக்கு நீ தூத்துக்குடியில வந்திருக்க கூடாது. சேது 3 வருஷமா சிட்டியை காதலடிச்ச தாதா, டிபார்ட்மெண்ட் கண்ணில் விரல் விட்டு ஆட்டின சமூக விரோதி. இப்போ இல்லை. எனக்கு பெருமையா இருந்துச்சு. அவன் அப்படி கொன்னதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட வருத்தமோ பச்சாதாபமோ இல்லை. அப்ப என் மனசுல ஒரே ஒரு நினைப்பு, இனி சிட்டி அமைதியா இருக்கும். அப்போ பாண்டியான ஒருத்தன் இருந்தான்னு கூட எங்களுக்கு தெரியாது.